பத்தி சொல்லுங்க.
எனக்கு வந்து நான் சங்கீதம் எஃப்எம்ல 3 இயர்ஸ் ஆர்ஜேயா இருக்கேன். ஆர்ஜே மட்டும் இல்லை, நிகழ்ச்சி தொகுப்பாளர் கம்ப்ளீட் இப்போ இருக்கேன். அதில் வந்து அண்ணா ரஷ்மி ரூமி அண்ணாவை இன்டர்வியூ பண்ணேன். ஸோ வந்து அவருடைய எனக்கு பேச்சு திறனை, பட்டிமன்ற பேச்சாளர், அது போல கவியரங்க பேச்சாளர், பேச்சு திறனை பேஸ் பண்ணி சிறந்த அறிவிப்பாளர் விருது கொடுக்குறாங்க.
நீங்க ஏதாவது கவிதை நூல் ஏதாவது வெளியிட்டிருக்கீங்களா மேடம்?
5 நூல்கள் வெளியிட்டிருக்கேன்.
யார் வெளியிட்டிருக்காங்க மேடம்?
5 நூல்கள் வந்து 2 நூல்கள் வந்து சீஃப் கெஸ்டாக வந்த இமைக்கா விழிகள் குழுமத்தில் ஆண்டு விழாக்கு வந்த அகனார் ஐயா ஒரு திரு அனுராதா கட்டபொம்மன் சொல்லிட்டு அவங்க வெளியிட்டிருக்காங்க. தென் இமைக்கா விழிகள் கவி குழுமம் கவித்தண்டர் சௌ நாகநாதன் அவர் தான் வந்திருக்காரு, அவரும் வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி 5 நூல்கள். அதே போல நீலபத்மநாபன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருவனந்தபுரம் நீலபத்மநாபன், அவர் கையால் 2 நூல்கள் வெளியிடப்பட்டது. மொத்தம் 5 நூல்கள், 2 சிறுகதை, ஒரு சிறுகதை நூல், 2 கவிதை நூல், 2 நாவல், 5 நூல்கள் வெளியிட்டிருக்கேன். இனி 3 நூல் ப்ரிப்பரேஷன்ல இருக்கு.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி மேடம். வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ரொம்ப அனைத்து ஊடக பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக அழகான இந்த நிகழ்வு 2 மணி நேரம் அப்படியே இசை மழை தொடர்ந்து அப்படி விருதுகாளர்கள் எல்லாருமே பாரபட்சம் இல்லாம விருந்துக்கு அழைத்து அழகான ஒரு சிறப்பான நிகழ்வு. என்ன எனக்கு தான் நேரம் ஆகிவிட்டது, கிளம்ப வேண்டிய கட்டாய சூழ்நிலை. ஸோ விடைபெறுவதில் கொஞ்சம் அப்படியே தயக்கம் இருக்கத்தான் செய்யுது, ஆனா விடைபெற்றுதான் ஆக வேண்டும். அனைவருக்குமே நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி மேடம். நன்றி மேடம்.